Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி தோசைக்கு பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். கோயம்புத்தூருக்கே ஸ்பெஷலான இந்த சைடிஷ் கூட தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதனோட சுவைக்கு 4 இட்லி சாப்பிட்றவங்க இனி 2 இட்லி சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. குக்கரில் 2 உருளைக்கிழங்கு நறுக்கினது, ஒரு பீர்க்கங்காயில் பாதி தோல் சீவிட்டு போட்டுக்கலாம். 150 கிராம் அளவுக்கு 4 கத்திரிக்காய் நறுக்கினது, மீடியம் சைஸில் 3 தக்காளி நறுக்கினது, 6-7 சின்ன வெங்காயம், 5 வரமிளகாய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் கல்லுப்பு, 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கெட்டியாக வேணும்னா ஒரு அரை கப் கம்மி பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்கிற காய்கறிகள் எல்லாமே 150 கிராம் அளவு, தக்காளி மட்டும் ஒரு 25 கிராம் ஜாஸ்தி. குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 5 வரமிளகாய், 3 பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. அளவான தீயில ஒரு 30-40 செகண்ட் இதை வதக்கிடலாம். கருகாத அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம வதக்கினதை நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. முதல்ல இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த சட்னி தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம். 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இந்த மாதிரி மேஷரால் நல்லா மசிச்சு விடணும். இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்சிருந்த பஜ்ஜியை ஊற்றிடலாம். குக்கர் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும், கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்து போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு பிறகு மல்லி இலையை நறுக்கி போட்டிருக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுறலாம். அருமையான சுவையில் இட்லி தோசைக்கு பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த கோயம்புத்தூர் ஸ்பெஷல் சைட் டிஷ்ஷை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.